வணக்கம், winxclass Academy மகேஸ்வரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தவத்திரு குன்றக்குடி அடிகளாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு இதில் அதாவது group four New Syllabus பார்த்தீங்கன்னா unit seven ஒரு இருபது கவிஞர்களை பற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த இருபது கவிஞர்களை தான் நம்ம வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது வந்து பத்தாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸை நீங்கள் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணி பாருங்கள், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த இருபது கவிஞர்களை பற்றியுமே கண்டினியூஸாக வீடியோஸ் வரும், ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குன்றக்குடி அடிகளாரை பற்றி பார்க்கலாம். ஒப்புரவு நெறி. மனிதர்கள் தனித்து வாழ பிறந்தவர்கள் அல்லர், சமுதாயமாக கூடி வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ பிறந்தவர்கள். பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களுக்கு தாழ்வு ஏற்படா வண்ணம் உதவுவதே சிறந்த பண்பாகும். அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பது தான் வந்துட்டு ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஜென்ரலாகவே சொல்லுவோம்ல, நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து வாழணும், ஒரு சமுதாயமாக வாழணும், அதுக்காக தான் நம்ம படை படைக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜா அதாவது ஜென்ரலாக நம்ம லைஃப்லேயே நம்ம கேட்டிருப்போம். நம்ம சின்ன வயசுல எல்லாம் அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க, எல்லாரோடையும் ஒத்து போகணும், சேர்ந்து வாழணும் அப்படின்னு. அதை தான் சொல்கிறாங்க. மனிதர்கள் அப்படிங்கிறவங்க வந்துட்டு தனித்து வாழ பிறந்தவங்க கிடையாது, சமுதாயமாக கூடி வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்கிறதுக்காக பிறந்தவர்கள் தான் வந்துட்டு மனிதர்கள். அதே மாதிரி பிறருக்கு உதவி செய்கிறப்ப அவங்களுக்கு தாழ்வு ஏற்படா வண்ணம் அவங்க அவங்களுக்கு வந்துட்டு அவர் அவங்க வந்து ஒரு கில்ட்டோட அந்த உதவியை வாங்கிக்காத மாதிரி நம்ம வந்து அதை செய்யணும். அதுதான் சிறந்த பண்பு. அற வழியில், நல்ல வழியில் நம்மளும் வந்து பொருளை சம்பாரித்து அதை பிறருக்கும் கொடுத்து வாழ வைக்கிறது, அதுதான் வந்துட்டு ஒப்புரவு நெறி அப்படிங்கிறாங்க. இந்த ஒப்புரவு நெறியை பற்றி குன்றக்குடி அடிகளார் வந்து ஒரு சொற்பொழிவு கொடுத்துருப்பாரு, அதை தான் நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். இந்த மானுட பிறவி தற்செயலாகவோ விபத்தின் காரணமாகவோ அமைந்தது அன்று. இது ஒரு அரிய வாய்ப்பு, ஒரே ஒரு தடவை மட்டுமே வழங்கப்பெறும் வாய்ப்பு. இந்த பிறவியை மதித்து போற்றி பயன் கொள்ளுதல் கடமை. அதனால் எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் என்பது அல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே கேள்வி. வாழ்ந்த காலம் எந்த முத்திரையை பெற்றது? வாழ்ந்த காலம் ஏதாவது அடையாளங்களை பெற்றதா? நம் பெயர் காலந்தோறும் பேசப்படுமா என்றெல்லாம் சிந்திப்பவர்கள் வாழும் நெறி பற்றி கவலைப்படுவார்கள், குறிக்கோளுடன் வாழ தலை தலைப்படுவார்கள். அதாவது நானும் இந்த இந்த பிறவி வந்துட்டு தற்செயலாக கிடைச்சிடல, இது ஏதோ ஏதோ ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு விபத்தில் கிடைச்சிடல. இது வந்து ஒரு அரிய வாய்ப்பு, இது ஒரு தடவை தான் மட்டும் வரும். அந்த பிறவியை மதித்து அதை வந்து பயனுள்ளதாக வாழ்கிறது நம்மளோட கடமை அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம எப்படி வாழ்ந்தோம், நம்ம வாழ்ந்தோம் வந் இருந்தோம் எல்லாரும் வாழ்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம எப்படி வாழ்ந்தோம், எதுக்காக வாழ்ந்தோம், நம்மளை பற்றி பின்காலத்து பிற்காலத்தில் அதை பற்றி நம்ம பேசுகிற அளவுக்கு வாழ்ந்திருக்கோமா, மற்றவங்களுக்கு நல்லது பண்ணி வாழ்ந்திருக்கோமா அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் வந்துட்டு குறிக்கோளோட வாழ்வாங்க அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையோட குறிக்கோள், வாழ்க்கையோட குறிக்கோள்ங்கிறது என்ன? வெறும் வாழ்றது மட்டும்தானா? வாழ்றது, தாம் வாழ்தல் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயங்கிறாரு. தாம் வாழுதல் என்பது எளிய ஒன்று, இயற்கையே கூட வாழ்வித்துவிடும். நல்ல சமூக அமைப்பும் அரசும் தோன்றிவிட்டால் தாம் வாழ்தல் என்பது எளிது. நம்ம இ- இயற்கையை சார்ந்து கூட வாழ்ந்துட்டு போயிடலாம். இப்போ அந்த ஆதி காலத்துலலாம் எப்படி வாழ்ந்தாங்க? ம மரம் செடி ஏதாவது ப பழங்கள்லாம் சாப்பிட்டு காடுல வளர்ந்தே வாழ்ந்துட்டாங்க இல்லையா? அப்படி எளிதாக வாழ்ந்துட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அரசு, ஒரு நல்ல அரசு கிடைச்சா கூட வாழ்க்கையை நம்ம வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான விஷயம். வாழ்க்கை வா வாழ்க்கையோட தொண்டனை தொண்டினை தான் வந்துட்டு குறிக்கோளாக வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த குறிக்கோளுடன் தான் ஒப்புரவு நெறியை திருக்குறள் அறிமுகப்படுத்துகிறது. திருக்குறள் நெறியில் மக்கள் ஒருவருக்கொருவர் கடமைகளை செய்வதற்குரியவர்கள், உரிமைகளை பெறுவதற்கும் உரியவர்கள். ஒருவர் எல்லோருக்காகவும் எல்லோரும் ஒருவருக்காகவும் எனவும் பொது உடைமை நெறியை திருவள்ளுவர் வாழும் நெறியாகும். திருவள்ளுவர் வாழும் நெறியை எதை சொல்றாரு அப்படின்னா, ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் அப்படிங்கிற பொது உடைமை நெறியை தான் வந்துட்டு திருவள்ளுவர் வாழும் நெறியா சொல்றாரு. அதாவது திருக்குறள்ல மக்கள் வந்து ஒரு ஒ- ஒருவருக்கொருவர் வந்து உதவி பண்ணிக்கணும், க- அது வந்து அவங்களோட கடமை. அதே மாதிரி ஒருத்தவங்க க- அவங்களோட கடமையும் அதுதான். அவங்கள்ட்ட இருந்து வாங்கி அடுத்தவங்கள்ட்ட இருந்து அந்த உதவியை வாங்கிக்கணும், வாங்கிக்கிறது வந்து அவங்களோட உடி உரிமை. மற்றவங்களுக்கு செய்கிறது கடமை, மற்றவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிறது உரிமை. அந்த ம- அந்த அந்த பொது உடைமை நெறியை தான் வந்து திருவள்ளுவர் வந்துட்டு வாழும் நெறியா வந்து சொல்லியிருக்காரு. வாழ்வும் ஒப்புரவும். ஒருவர் செய்யும் செயலானது அது தரும் பயனை விட செய்பவரின் மனப்பாங்கு, உணர்வு ஆகியவற்றின் அடிப்படையிலே மதிப்பிடப்படுகிறது, தரத்தை காட்டுகிறது. ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுதல் மட்டும் போதாது. உதவி செய்தல் எதற்காக? தற்காப்புக்காகவும் லாபத்திற்காகவும் கூட உதவி செய்யலாமே. சொல்லப்போனால் இத்தகைய உதவிகள் ஒரு வகையில் வாணிகம் போலதான். அதே உதவியை கட்டுப்பாட்டு உணர்வுடன் உதவி பெறுவோரை உறவு பாங்கில் எண்ணி உரிமை உடையவராக நினைத்து உதவி செய்வதற்கு பதில் அவரே எடுத்துக்கொள்ளும் உரிமையை வழங்குதல் ஒப்புரவு ஆகும். அதாவது ஒரு நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து அதோட அது என்ன பயன் கொடுக்குது, அதை வாங்கிக்கிறாங்க இல்லையா, அவங்களோட மனப்பாங்கு, உணர்வு, இதையோ இதோட அடிப்படையில் தான் நம்ம செய்கிற உதவி வந்து மதி மதிப்பிடப்படுது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒருவருக்கொருவர் உதவி பண்ணிக்கிறது மட்டும் போதாது. இந்த உதவி செய்தல் வந்து எதுக்காக? ஒரு லாபத்துக்காக உதவி பண்ணுறோம். இன்னைக்கு நம்ம நம்ம வந்து இவங்களுக்கு இதை பண்ண பண்ணோன்னா நாளைக்கு அவங்க நமக்கு அவங்ககிட்ட இருந்து நம்ம வேற ஒரு விஷயத்தை கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு பண்ணுறோம் இல்லையா, அது வந்து உதவி கிடையாது. கிட்டத்தட்ட அது ஒரு வாணிகம் மாதிரி தான். அதே உ- இதே உதவியை வந்துட்டு ஒரு கட்டுப்பாட்டு உணர்வுடன் உதவி பெறுறவங்களை வந்துட்டு நம்ம உறவினராக நினச்சி உரிமை உடையவராக நினச்சி அவங்களுக்கு நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா அதுதான் வந்து ஒப்புரவு அப்படின்னு சொல்கிறாங்க. உதவியை வந்துட்டு ஒரு ஒரு ஒப்புக்காக, அதாவது ஒரு லாபத்துக்காக நினச்சி செய்யாமல் ஒரு உரிமையாக செஞ்சோம் செய்யணும், அதுதான் வந்து ஒப்புரவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒப்புரவோட இயல்பு.
ஒப்புரவில் பெறுபவர் அந்நியர் அல்லர், உறவினர், கடமையும் உரிமையும் உடையவர். ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் வள்ளல்கள் இல்லை, வாங்குபவரும் இல்லை. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் உடைமை சார்பு இறுக்கமான தனியுடைமையாக இல்லாமல் அறநெறி சார்ந்த குறிக்கோளுடைமையாக அமையும். ஒப்புரவில் ஈதல் ஏற்றல் என்பதன் வழியாக அமையும். புரவலர் இரவலர் உறவு இல்லை. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கை உரிமையையும் கடமையையும் உடைய வாழ்வு முறையாக அமைவதால் கடமைகள் உரிமைகளை வழங்குகின்றன. அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஒப்புரவுனா ஒப்புரவுல வந்துட்டு பெறுபவர் அந்நியர் அப்படின்லாம் யாருமே கிடையாது. இதில் என்ன இதில் என்ன மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, உறவினரும் உறவினர் கடமையும் உரிமையும் உடையவர் அப்படின்னு தான் அவங்கள வந்து நினைக்கணும். இந்த ஒப்புரவு நெறியில் வந்துட்டு வள்ளல்களும் கிடையாது, வாங்குறவங்களும் கிடையாது. இந்த ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் அதாவது ஈதல் ஏற்றல் அப்படிங்கிறதே கிடையாது. இப்போ நம்ம ஒருத்தருக்கு செய்கிறோம் அப்படின்னா நம்ம நான் வந்து அவங்களுக்கு வந்துட்டு தானம் பண்ணுறேன், ஈதல் அப்படிங்கிறது கிடையாது, ஏற்றல் அப்படிங்கிறதும் கிடையாது, இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்து நான் தானம் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறதும் கிடையாது. இது எப்படின்னா புரவலர் இரவலர் அப்படிங்கிற உறவே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் உரிமையும் கடமையும் தான் இருக்குது. இன்னொருத்தவங்களுக்கு செய்ய வேண்டியது என்னோட கடமை, அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிறது என்னோட உரிமை. அதுதான் வந்து ஒப்புரவோட இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் ஈட்டலும் ஒப்புரவும். பொருள் ஈட்டலும் அந்த பொருளை நுகர்தலிலும் அறிவியல் பங்கு தேவை. அயலவர் உண்ணாது இருக்கும்போது நான் மட்டும் உண்பது நெறியும் அன்று முறையும் அன்று, அது மட்டுமல்ல பாதுகாப்பும் அன்று. அயலவன் விழித்து எழுந்தால் நமது நிலை பாதிக்கும். ஆதலால் வாழ்வு அறநிலை பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். இம்முறை அப்பர் அடிகள் வந்து எடுத்து கூறினார். அண்ணல் காந்தியடிகள் வழிமொழிந்தார். பாவேந்தர் பாரதிதாசனும் உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்றார். செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை. அதாவது பொருள் ஈட்டல்லையும் அந்த பொருளை நுகர்ற நுகர்றது, அதாவது அந்த பொருளை வந்து வாங்கிக்கிறதையும், ஒரு சம்பாரித்து ஒரு பொருளை வாங்கிக்கிறதுலையும் அறிவியல் பங்கு வேணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அடுத்தவங்க வந்துட்டு அடுத்தவங்க சாப்பிடாம இருக்கிறப்ப நம்ம மட்டும் சாப்பிட்றது அப்படிங்கிறது நெறியும் கிடையாது, முறையும் கிடையாதுங்கிறாங்க. அது அதுக்கும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து பாதுகாப்பும் கிடையாது. இப்போ அடுத்தவங்க வந்து முழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பா ஆதி காலத்துல எல்லாம், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம படங்கள்ல எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, கொத்தடிமையாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கணக்கு கூட தெரியாது. அவங்க வந்து அதை அதை இவங்களா ஒரு ஒரு இதை சொல்லி ரொம்ப கம்மியான பணம் கொடுத்துட்ருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு வந்து இல்லை இந்த கணக்கில் தப்பு பண்ணுறாங்கன்னு அவங்க முழிச்சுக்கிறாங்க இல்லையா, அப்போ இவங்களோட பாதுகாப்பு போகுதுல்ல, அதை தான் சொல்கிறாங்க. அது வந்து நெறியும் கிடையாது, முறையும் கிடையாது. மற்றவங்க உண்ணாமல் நாம் சாப்பிட்றது அது வந்து பாதுகாப்பும் கிடையாது. அயலவன் விழித்து எழுந்தால் நமது நிலை பாதிக்கும். அதனால அற வழியில நம்ம வாழ்ற வாழ்வு வந்து அறவழியில வாழ்ற வாழ்வா இருக்கணும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா அப்பர் அடிகள் வந்து சொல்லியிருக்காரு. அண்ணல் காந்தி அடிகளும் இதே சொல்லியிருக்காரு. பாவேந்தர் பாரதிதாசன் இந்த பொருளீட்டலையும் ஒப்புரவையும் பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு பாரதிதாசன் வந்து சொல்லியிருக்காரு. செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை. பொருளீட்டல் தான் மட்டும் வாழ்வதற்காக என்பது அறிவியல் கருத்து அன்று. பொருளீட்டும் வாழ்க்கை கூட சமூக வாழ்க்கைதான். மற்றவர்களுக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ வாழ்வித்து வாழ பொருள் தேவை என்பதே பொருளீட்டலுக்கு உரிய கரு. இரப்பாருக்கு இல்லை என்று இயவது கரத்தல் அறமும் அன்று. செய்வது செய்து பொருளீட்டி இரப்பார் துன்பத்தை மாற்றுவதே சமூகத்தின் பொதுநிலை. பொருளீட்டல், சேர்த்தல், பாதுகாத்தல் மனித வாழ்க்கையில் நடைபெறும் ஒரு பணி இல்லை, ஒரு போராட்டம். பொருள் தேடுவது ஒரு பெரிய காரியம். அதைவிட பெரிய காரியம் அதை முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும் ஆகும். பொருளீட்டல் அப்படிங்கிறது நம்ம மட்டும் வாழ்றதுன்னு கிடையாது, ஒரு சமூகமாக வாழ்றது. மற்றவங்களையும் மகிழ்விச்சு மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு வாழ்றது தான் வந்து பொருளீட்டல். அது அதுதான் வந்து பொருளீட்டலுக்கான தேவையும் பொருளீட்டலுக்கான கருவுமே வந்து அதுதான் அப்படிங்கிறாங்க. இறப்போருக்கு இல்லை என்று இயவது கரத்தல். ஏதாவது கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறது வந்துட்டு அறமும் கிடையாது, அது வந்து வந்து ஒரு நல்ல விஷயமும் கிடையாது. இது கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்டு வாழ்றது தான் சமூகத்தோட பொதுநிலை அப்படிங்கிறாங்க. மற்றவங்களுக்கும் கொடுத்து வாழ்றது தான் ஒப்புரவு நெறி. அடுத்து வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்தும் என்று கூறுவது Tamil மரபு. பொருள் தேடல் வாழ்க்கையில் லட்சியம் அன்று, பொருள் வாழ்க்கையில் கருவியே. நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பலியா பணி ஆள், ஆனால் இவை இல்லாதவருக்கோ மோசமான எசமான். வாழ்க்கையை உணர்ந்து கொள்ள செல்வம் மட்டுமின்றி வறுமையும் கூட துணை செய்யும். பொருளும் தேவை, அதை தூய்க்க திறனும் தேவை. பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி பெறலாம். செல்வத்தை தனியே அனுபவித்தல் இழத்தலுக்கு சமம். நம்ம Tamil மரபுல வறுமையை வந்து பிணினும் செல்வத்தை வந்து மருந்துன்னு வந்து சொல்லப்படுது. அந்த பொருள் தேடுறது வாழ்க்கையில பொருள் தேடுறங்கிறது பொருள் தேடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். ஆனால் அது வந்து லட்சியம், பொருள் தேடுறது மட்டுமே லட்சியம் கிடையாது. அது நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்காக உதவுற ஒரு கருவி தான். நல்ல அறிவும் பண்பும் இது இருக்கிறவங்களுக்கு இந்த பணம் வந்துட்டு ஒரு பணியாள், ஒரு அவங்களுக்கு ஒரு உதவியாக ஒரு வேலை பணியாள் மாதிரி இருக்கும். அதே இது இந்த இதை இந்த அறிவும் பண்பும் இல்லாதவங்களுக்கு இந்த பணம் தான் வந்து ஒரு மோசமான எஜமானா இருக்கும் அப்படிங்கிறாங்க.
இந்த வாழ்க்கையை உணர்ந்து கொள்றதுக்கு செல்வம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கலாங்கிறது கிடையாது. வறுமையும் கூட வாழ்க்கையை உணர்ந்துறது உண வாழ்க்கையை உணர்ந்துக்கிறதுக்கு வறுமையும் உதவி புரியுங்கிறாங்க. பொருளும் தேவைதான், அந்த பொருளை சேர்க்கறதுக்கான திறமையும் வேணும். அதே மாதிரி பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சியோட வாழலாம். செல்வத்தை தனியாக அனுபவிக்கிறது வந்து அந்த செல்வத்தை இழக்கிறதுக்கு சமமான விஷயம் அப்படிங்கிறாங்க. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினை தப்புன பலவே. இந்த வரிகள் வந்துட்டு புறநானூறு பாடலோட வரிகள். அடுத்து ஒப்புரவன ஒப்புரவின் பயன். ஊரணி தேவைப்படுவோர் அனைவரும் தண்ணீர் எடுத்து குடிப்பதற்கு உரிமை உடையது. அதை தடுப்பார் யாருமில்லை. ஊரணி தண்ணீர் எடுத்து அனுபவிக்கப்படுவது பழுத்த பயன் மரத்தின் கனிகளை அனைவரும் எடுத்து அனுபவிக்கலாம். பயன் மரம் பழங்களை தருவது உரிமை எல்லைகளை கவனத்தில் கொண்டல்ல. மருந்து மரம் உதவி செய்தலில் தன்னை மறந்த நிலையிலான பயன்பாட்டு நிலை ஒன்றே காண முடிகிறது. நோயுடையார் எல்லோரும் பயன்படுத்தலாம். ஒப்புரவை விளக்க பயன்படுத்தியுள்ள இந்த உவமைகள் இன்றும் பயன்படுத்தத்தக்கவையாக அமைந்துள்ளன. ஆயினும் ஊரணி, பயன்மரம், மருந்து மரம் ஆகியன மனிதர்கள் தம் படைப்பாற்றலை கொண்டு படைத்தவையே என்பதை நினைவில் கொள்க. இந்த ஒப்புரவோட பயனை சொல்றதுக்கு சொல் பயனை வந்து எடுத்து சொல்றதுக்காக ஒரு மூணு விதமான உவமைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஊரணி, அதாவது ஒரு தண்ணீர் குடிக்கிற தண்ணி இருக்கிற அந்த ஊரணி வந்துட்டு ஒரு கிணறுன்னே வச்சுக்கோங்களேன், கிணறு தானே ஊரணி. அந்த க தண்ணி அது அது வந்து எல்லாருக்கும் பொது தானே, அதை யார் வேணால் எடுத்துக்கலாம், யார் வேணால் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஊருக்கு நடுவில் ஒரு பழுத்த பயன் மரம், நல்ல கனிகளை தரக்கூடிய ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அதை எல்லாருமே எடுத்து அனுபவிக்கலாம் இல்லையா? இது வந்து எல்லாருக்கும் பயன்படக்கூடிய நிலையில இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்துட்டு ஒரு மருந்து மரம் இருக்குது, ஊரில் ஒரு மருந்து மரம் இருக்குன்னா நோய் இருக்கிறவங்க எல்லாருமே அதை பயன்படுத்தலாம். அப்போ இதுதான் ஒப்புரவுங்கிறாங்க. ஒரு விஷயம் பொதுவாக இருக்கணும், நம்ம சம்பாதிச்சாலும் அதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணும். அந்த உதவி பண்ணுறதுமே எப்படி இருக்கணும், அது உதவியாக இருக்கக்கூடாது, எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இயல்பான விஷயமா இருக்கணும். அதை தான் வந்து ஒப்புரவின் பயன்கிறாங்க. இதை வந்துட்டு இந்த ஊரணி, பயன் மரம், மருந்து மரம் இதெல்லாம் இதெல்லாம் வச்சு வந்துட்டு இந்த ஒப்புரவோட பயனை வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஒப்புரவும் கடமையும். ஊரணியை அகழ்ந்தவன் மனிதன். அந்த ஊரணியை தண்ணீர் கொணர்ந்து தேக்கியது யார்? மனிதர் தாம். ஊரணியை அமைத்து தண்ணீரை தேக்கும் கடமை பொறுப்புணர்வுடன் கூட்டு பொறுப்புடன் செய்ய பெற்றால்தான் ஊரணியை தண்ணீர் நிறையும். பலரும் எடுத்து குடிக்கலாம். பயன் தரும் மரங்களை வளர்த்தால்தான் கனிகள் கிடைக்கும், தின்று அனுபவிக்கலாம். அதே தான் அதே தான் சொல்ல வராங்க. ஊரணியை அகழ்ந்தது மனிதன் தான். அந்த ஊரணியை உருவாக்குனது, அதை தோண்டி அந்த ஊரணியை உருவாக்கி அதில் தண்ணீர் நிறைக்கிறதுக்கு உழைப்பை போட்டது கூட்டு பயன். அதாவது மூ எல்லாரும் சேர்ந்து தான் அந்த அந்த பணியை வந்து செஞ்சுருக்காங்க இல்லையா? அதுதான்.
அப்பதான் அது நிறையும். பயன் பயன் மரத்தையும் எல்லாரும் சேர்ந்து வளர்த்தனால்தான் அது வந்து கனியை கொடுக்கும். இங்கு மனிதனின் படைப்பை படைப்பை தொடர்ந்து தான் நுகர்வு வருகிறது, ஒப்புரவு வருகிறது. அதுதான் ஒப்புரவு அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க, எல்லாரும் சேர்ந்து அதை பயன்படுத்துங்க. அதே போல் மருந்து மரங்களையும் நட்டு வளர்த்தால்தான் பயன்படுத்த முடியும். ஆதலால் ஒப்புரவாண்மையுடன் வாழ முதலில் தேவைப்படுவது உழைப்பு, கூட்டு உழைப்பு. பொருட்களை ஒப்புரவு வாழ்க்கையோட தேர்றதுக்கு வந்துட்டு கூட்டு உழைப்பு தேவை, உழைப்பு தேவை, அதிலும் கூட்டு உழைப்பு தேவை அப்படிங்கிறாங்க. பொருட்களை படைக்கும் கடமைகளை நிகழாத வரையில் ஒப்புரவு வாழ்வு மலராது. கடமைகள் இயற்ற பெறாமல் ஒப்புரவு தோன்றாது. ஓரா வழி தோன்றினாலும் நிலைத்து நில்லாது. கடமைகளின் பொருள் செய்தலில் ஒவ்வொருவரும் கூட்டு உழைப்பில் ஈடுபட்டால்தான் ஒப்புரவு நெறி தோன்றும், வளரும், நிலைத்து நிற்கும். இந்த ஒப்புரவு நெறி தானா வந்துடாது, எல்லாரும் சேர்ந்து தான் அதை வந்துட்டு மா செய்யணும். பொருட்களை படைக்கும் கடமைகள் நிகழாத வரையில் ஒப்புரவு வாழ்வு மலராது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஊரணி நீர் நிறைந்து அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊரணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படும் அப்படிங்கிறாங்க. உலகினர் விரும்புமாறு எல்லாருக்கும் உதவி செய்து வாழ்றாங்க இல்லையா, அவங்களோட செல்வம் வந்துட்டு எப்படி ஊரணியில தண்ணீர் நிரம்பி இருக்குமோ அதே மாதிரி நிரம்பி இருந்தால் எல்லாருக்கும் பயன்படும்னு இப்பதானே பார்த்தோம். அதே மாதிரி அந்த செல்வம் வந்து எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது ஊருக்குள் பல மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. நல்ல பண்புடையவங்கள்ட்ட செல்வம் இருந்துச்சுன்னா அதை எல்லாருக்கும் கொடுப்பாங்க, எல்லாரையும் முன்னேற்றணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி அது அது எப்படின்னா ஊருக்குள் நல்ல பழுத்த மரம் இருக்கிறதுக்கு சமம் வந்துட்டு நல்லவங்க கிட்ட பணம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நிறைவா இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் இன்று வாழ்வது உண்மை, நமக்கு வாய்த்திருக்கும் வாய்ப்புகளும் அருமையானவை. ஏன் காலம் கடத்த வேண்டும்? இன்று நன்று நாளை நன்று என்று எண்ணி காலத்தை பாழடிப்பானேன்? இன்றே வாழத் தொடங்குவோம். வாழத் தொடங்கியதன் முதற்படியாக குறிக்கோளை தெளிவாக சிந்தித்து முடிவு செய்வோம். இப்புவியை நடத்தும் பொறுப்பை ஏற்போம். பொதுமையில் இந்த புவி புவியை நடத்துவோம், பொதுவில் நடத்துவோம். உலகம் உண்ண உண்போம், உலக உடு உலகம் உடுத்த உடுத்துவோம். எங்கு உலகம் தங்கி இருக்கிறதோ அங்கேயே நாமும் தங்குவோம். மண்ணகத்தில் விண்ணகம் காண்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து முடிச்சிருக்காங்க. அதே தான் எல்லாரும் சேர்ந்து பொதுமையாக வாழ்வோம், பொதுமையாக புவியை நடத்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மக்கள் பணியே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தனது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். திருக்குறள் நெறியை பரப்பியதை தம் வாழ்நாள் கடமையாகவே செஞ்சிருக்காரு. திருக்குறள் நெறியை பரப்புறத இவரோட வாழ்நாள் கடமையாக செஞ்சிருக்காரு. நாயன்மார் நாயன்மார் அடிசுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மையங்கள் உள்ளிட்ட நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ஸோ அவர் எழுதின நூல்கள் பார்த்துக்கோங்க.
நாயன்மார் அடிசுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் இந்த நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. அருளோசை, அறிக அறிவியல் அப்படிங்கிற இதழ்களை நடத்தியிருக்காரு. ஸோ அவர் எழுதின நூல்களையும் இதழ்களையும் பார்த்துக்கங்க. அடுத்து ஒப்புரவு நெறி எனும் தலைப்பில் அடிகளார் கூறியுள்ள கருத்துக்கள் நம் பாடப்பகுதியில் வந்து தரப்பட்டிருக்கு. அவர் அடி அடிகளாரோட கருத்துக்கள் ஒப்புரவு நெறி அப்படிங்கிற தலைப்பில் வந்து அவரோட கருத்துக்கள் தான் வந்து இங்கே நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என என்பது பொது உடைமை நெறி. செல்வத்தின் பயன் ஒப்புரவு வாழ்வு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை வந்துட்டு மருந்து என்றும் கூறுவர். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தோம், பாரதிதாசன் தான் சொன்னார் இல்லையா? ஓகே, நம்ம நேற்று பார்த்தோம்ல, நேற்று டிகேசி அவர்களை பற்றி பார்த்தோமா? அவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓ, இதில் எதிர்ச்சொற்கள் இருக்குது, இதை மட்டும் பார்த்துடலாம். ம் எளிது அப்படின்னா அரிது, ஈதல் அப்படின்னா ஏற்றல், அந்நியர் புற அந்நியர்னா சாரி அந்நியர்னா உறவினர், இரவலர்னா புரவலர். இன்னொரு தடவை சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. எளிது அப்படின்னா அரிது, ஈதல்னா ஏற்றல், அந்நியர்னா உறவினர், இரவலர்னா புரவலர். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.